ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, ஒரு செயலை தொடர்ந்து செய்து கொண்டு இருப்பவன் அனுபவங்களை பெறுகிறான். சிறு துளியாய் தொடங்கி காட்டாற்று வெள்ளமாய் மாறுவது தொடர் முயற்சியால்தான். வெற்றி பெறும் வரை பொறுமையுடன் செயலில் இருந்தால் நிச்சயமாகவே வெற்றி கிடைக்கும். கதவை தட்ட சந்தர்ப்பம் கிடைத்தால் தட்டிவிடுங்கள். கதவை தட்டாத காரணத்தால் எத்தனையோ வாய்ப்புகள் உங்களை அறியாமலேயே நீங்கள் விட்டிருக்கலாம், இழந்தும் இருப்பீர்கள். தோல்வி நேர்ந்து விடுமோ என்ற பயத்தில் எதுவும் சாத்தியமாகாது, நம்மால் முடியாது என்று எண்ணி ஆரம்பத்திலேயே நீங்கள் ஒதுங்கி விடாதீர்கள். ஏனென்றால் இந்த உலகில் சாத்தியமில்லாதது என்று எதுவுமே இல்லை. சாத்தியம் இல்லாதது எதுவுமே இல்லை என்று நம்பி தொடர்ந்து முயற்சி செய்கின்றவர்கள்தான் பல்வேறு கண்டுபிடிப்புகளையும் சாதனைகளையும் செய்து இறுதியில் தங்கள் வாழ்க்கையில் வெற்றி கண்டுள்ளனர். நம்பிக்கையும் முயற்சியுமே திருவினையாக்கும் என்பதை ஒருபோதுமே நீங்கள் மறந்து விடாதீர்கள். செய்யும் ஒவ்வொரு காரியத்திலும் என்ன செய்கிறோம், எதற்காக செய்கிறோம் என்று செய்வதை தெளிவுடன் செய்வதே சிறந்தது. தவறுகளை ஒப்புக்கொள்ளும் தைரியமும் அதை திருத்திக் கொள்வதற்கான பக்குவமும் தான் வெற்றிக்கான முதல் வழி. மனதை அமைதியாக்கி கண்ணை மூடி உங்கள் வாழ்க்கையை நினைத்து பாருங்கள். இங்கு யாருக்கும் யாரும் யாதுமே நிரந்தரம் இல்லை. ஒரு நாள் எல்லாமே வெற்றிடம்தான். அப்படி இருக்கையில் ஏன் நீங்கள் இதற்கு போய் உங்கள் மனதை போட்டு குழப்பிக் கொள்கிறீர்கள்? ஏன் எல்லா நேரமும் அது கிடைக்கவில்லையே, இது நடக்கவில்லையே என்று புலம்பிக் கொண்டு இருக்கிறீர்கள்? உங்களுக்கு எது வேண்டுமோ, எந்த லட்சியத்தை அடைய நினைக்கிறீர்களோ அதை மனதில் கொண்டு செயல்படுங்கள். ஒரு நாள் கண்டிப்பாக அது உங்களை வந்து சேரும். அதுவரை எதற்கும் மனதில் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறீர்கள்? எதற்காக கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறீர்கள்? இருப்பதை கொண்டு சந்தோஷமாக வாழுங்கள். உங்களது எண்ணங்களை ஒரு நிலைப்படுத்தி நம்பிக்கையோடு உங்கள் கடமைகளை செய்யுங்கள். நிச்சயம் நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு மேல் உங்கள் விருப்பங்கள் எல்லாமே நிறைவேறும். அந்த காலம் வெகு தூரத்தில் இல்லை. நீங்கள் உங்களுடைய ஆற்றலையும் திறமையையும் வளர்த்து கொண்டால் இந்த உலகமே உங்களை தேடி நிச்சயம் உங்களை தேடி வரும். அப்பா நான் சொல்கிறேன், இது என் மீது சத்தியம். நீங்கள் எதற்குமே உங்கள் மனதை போட்டு குழப்பிக் கொள்ளாதீர்கள். உங்களுக்கு என்று ஒரு வாய்ப்பு கிடைத்தால் அந்த வாய்ப்புக்குள்ளே நீங்கள் நுழைந்து விடுங்கள். அந்த வாய்ப்பு தான் உங்களுக்கான வெற்றிக்கான வழி என்று நினைத்து கொள்ளுங்கள். வீட்டிலேயே முடங்கி இருப்பதால் ஒன்றுமே உங்களுக்கு தெரியாமல் கூட போய்விடும். வெளியே வந்து பாருங்கள், அப்போதுதான் என்ன நடக்கிறது என்று தெரியும். நம்பிக்கையோடு வாருங்கள். உனக்கு துணையாக வெளியில் நான் இருக்கிறேன். நம்பிக்கையோடு என் பேச்சை கேட்டு என் சொல்படி நட, நல்லது நடக்கும்.